பக்தி நெறியில் சிறப்புற்று வாழ்ந்த துவாபர யுகம். இந்த கலியுகத்திலே பக்தி செலுத்தி வாழ இயலாது. ஆனால் இறைவன் நாமத்தையாவது சொன்னால் இவர்களுக்கு ஏதாவது சிறிதாவது ஞானம் கிடைக்குமா என்ற நோக்கத்திலேதான் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் மும்மூர்த்திகளும் எல்லா விதமான பக்தி பணுவல்களையும் இயற்றினார்கள். இரண்டு idhikasangal எதற்காக இயற்றப்பட்டது? சத்தியத்தை பேச வேண்டும், உண்மையை சொல்லி மாட்டிக்கொள், பொய் சொல்லி தப்பித்துக் கொள்ளாதே. உண்மையை சொல்லி மாட்டிக்கலாம். ஏன்னா எப்பையும் அந்த பொய் சுற்றி சுற்றி வந்து நின்று கொண்டே இருக்கும். 1000 பொய் குட்டி போட்டுக்கொண்டே இருக்கும். உண்மையை சொல்லி நீ மாட்டிக்கொள். இதை சொல்வதற்காகவே ஒரு புராணம் வந்தது, அரிச்சந்திர புராணம். இப்படி வாழணும்னு சொல்றதுக்கு, உண்மையை சொல்றதுக்குன்னே ஒரு புராணத்தை எழுதுனாங்க, அரிச்சந்திர புராணம். தாய் தந்தையை மதிக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு இதிகாசம் எழுதப்பட்டது, ராமாயணம். அடுத்தவர் பொருளுக்கு நீ ஆசைப்படாதே என்று சொல்வதற்காகவே ஒரு இதிகாசம் எழுதப்பட்டது, மகாபாரதம். இறைவனுடைய நாமத்தை இதிலே எப்படியாவது சொல்லிவிட வேண்டும், இந்த மனிதர்கள் ஈடேற வேண்டும் என்பதற்காகவே ராமாயணத்துக்குள்ளே கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையை உபதேசிக்கிறார். இதுல ரொம்ப மிகப்பெரிய ஆச்சரியமான செய்தி என்ன தெரியுங்களா? மகாபாரதத்துல உத்தவர் அப்படின்றவர் கிருஷ்ண பரமாத்மாவை சந்திக்கிறார். உத்தவர் கிருஷ்ண பரமாத்மாட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். பஞ்ச பாண்டவர்கள் 5 பேர் இருந்தாங்களே, பஞ்ச பாண்டவர்கள், அவர்கள் எப்பொழுதும் உன்னையே தானே துணை என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். எப்பொழுதும் கிருஷ்ணனையே துணையாக பற்றி கொண்டிருந்தார்களே, உன்னை தவிர வேறு யாரையுமே நினைக்காது இருந்தார்களே அந்த பாண்டவர்கள். அந்த பாண்டவர்கள் திருதராஷ்டிரனுடைய சபையிலே சூதாடுகின்ற பொழுது, கிருஷ்ணா நீ ஏன் போய் அதை தடுக்கவில்லை என்று உத்தவர் கேட்டார். நியாயமான கேள்வியா இல்லைங்களா? ஏன் நீ போய் தடுக்கவில்லை?
பாண்டவர்கள் உன்னையே பற்றி கொண்டார்கள், உன்னை தவிர வேறு யாரும் அடைக்கலம் இல்லை என்று நினைத்தார்கள், எப்பொழுதும் உன்னையே நம்பியிருந்தார்கள். அவர்கள் ஒரு தவறு செய்கிறார்கள், சூதாடுகிறார்கள், அந்த சூதாட்டத்தை நீ ஏன் தடுக்கவில்லை என்று உத்தவர் கிருஷ்ணரிடம் கேட்டார். மகாபாரதம் யுத்தம்லாம் முடிஞ்சிருச்சு, கௌரவர்கள்லாம் செத்து போனான், அபிமன்யுலாம் செத்து போயிட்டான், எல்லாரும் முடிந்ததற்கு பிறகு உத்தவருக்கு இப்படி ஒரு சந்தேகம் வந்தது. உடனே கிருஷ்ண பரமாத்மா சொன்னார், உண்மைதான், சூதாட்டம் நடக்கும்போது தர்மா நீ சூதாடாதே என்று தடுப்பதற்கு நான் அங்கே இல்லை. ஏன் இல்லை என்று நீங்கள் கேள்வி கேட்கிறீர்கள் உத்தவரே. நான் ஏன் தெரியுமா அங்கே இல்லை? துரியோதனன் ஒரு யோசனை செய்தான். சூதாடுவதற்கு என்னிடத்திலே பொன்னும் இருக்கிறது, பொருள் இருக்கிறது, நாடு இருக்கிறது, நகரம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. நான் சூதாட மாட்டேன், எனக்கு பதிலாக என்னுடைய மாமன் சகுனி சூதாடுவான் என்று ஒரு தந்திரம் செய்து தனக்கு சூதாடுவதற்கு ஒரு சகுனியை நியமித்து கொண்டானே, அது போல இந்த தர்மன், நான் பொன் பொருள் நாடு நகரம் எல்லாம் வைத்திருக்கிறேன், எனக்கு பதிலாக நான் ஆடமாட்டேன், என்னுடைய கிருஷ்ணன் சூதாடுவான் என்று சொல்லி இருந்தால் அந்த ஆட்டத்தில் யார் ஜெயித்திருப்பார்கள்? அவன் என்னை ஆட கூப்பிடலடா, என்னை ஆட கூப்பிடல. அப்ப நீ கூப்பிட்டாதான் போவியா? ஏன் நீ போயிருக்க கூடாதா? அழைத்தால் தான் நீ போவையா? உத்தவர் கேட்டார் கேள்வி. அவன் உன்னைவே நம்பிட்டு இருந்தானே, பஞ்ச பாண்டவர்கள் 5 பேரும் உன்னையே சரணாகதியாக இருந்தார்களே, அவர்கள் அழைத்தால் தான் நீ போவையா அப்படின்னு கேட்டார் உத்தவர். அதற்கு கிருஷ்ண பரமாத்மா சொன்னார், உத்தவா, இந்த தர்மன் சூதாடியது மட்டும் இல்லை, இன்னொரு தவறையும் செய்தான். என்ன தெரியுமா செய்தான்? இந்த உலகத்தில் மிக மோசமான செயல் சூதாடுவது. சூதாடுவது போன்ற ஒரு கேடு இந்த உலகத்தில் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான செயலை நான் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த செயல் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தெரியக்கூடாது என்று நினைத்தான். எனக்கு தெரிஞ்சிடக்கூடாது, அது மட்டுமில்லை, அவன் இந்த இடத்திற்கு வரக்கூடாது என்றும் நினைத்து விட்டான். இவன் எப்படா அர்ஜுனன் கூப்பிடுவானா, சகாதேவன் கூப்பிடுவானா, நகுலன் கூப்பிடுவானா, தர்மன் அழைப்பானா, அர்ஜுனன் அழைப்பானா என்று ஒவ்வொரு நிமிடமும் நான் தவித்துக் கொண்டிருந்தேன். 2 வேலை செஞ்சான். ஒன்று, சூதாடுறதுக்கு என்னை கூப்பிட்டுருக்கணும். தாயக்கட்டைகளை உருட்டுவதற்கு தர்மன் என்னை அழைத்திருக்க வேண்டும். அதை அவன் செய்யலை. ரெண்டாவது, இந்த சூதாடுறது கிருஷ்ணருக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சான். ரெண்டு. மூணாவது, இந்த இடத்துக்கு அவன் வந்தானா அது அவமானமாக இருக்குமே, கேவலமாக இருக்குமே, தர்மன் போய் சூதாடுகிறானேன்னு இந்த கிருஷ்ணன் நினைத்து விடுவானே என்று என்னிடம் மறைப்பதற்கும் அவன் நினைத்தான். என்னை ஒருத்தர் கூட அர்ஜுனன் நினைக்கவில்லை, பீமன் நினைக்கவில்லை, நகுலன் நினைக்கவில்லை, சகாதேவன் நினைக்கவில்லை, யாருமே நினைக்கவில்லை. எல்லோருமே தன்னுடைய துன்பத்தையும் துயரத்தையும் கஷ்டத்தையும் நொந்து கொண்டார்களே தவிர இந்த கிருஷ்ண பரமாத்மா இந்த துயரிலிருந்து நம்மை காப்பாற்றுவான் என்று அவர்கள் நினைக்கவில்லை. சரி, உத்தவர் அடுத்ததா ஒரு கேள்வி கேட்டார். பாஞ்சாலிக்கு எவ்வளவோ பெரிய கொடுமை அந்த சபையிலே, அவளுடைய துகிலை உரிந்தார்கள் அல்லவா? அந்த துகிலை உரிகின்ற பொழுது நீ ஏன் உடனே போகவில்லை? பாஞ்சாலி கூட கடைசி நிமிடம் வரை அவள் தன்னையே நம்பியிருந்தாள். தன்னால் முடியாது என்று நினைத்த நேரத்தில் மட்டுமே தன்னுடைய கையை தன்னோடு அணைத்து கொண்டு எப்படியாவது தான் காப்பாற்றிக் கொள்ளலாம் இந்த சபையிலிருந்து என்று நினைத்து கொண்டிருந்தவள் எப்பொழுது கையை விட்டுவிட்டு சரணாகதி என்று கோவிந்தா கிருஷ்ணா என்று என்னை அழைத்தாலோ அடுத்த நிமிடமே அவளுக்கு நான் ஆடையை கொடுத்து விட்டேன். அவ ஒருத்தி தான் எனக்கு கொஞ்சம் கேப்பு கொடுத்தா, இடம் கொடுத்தா. இல்லைன்னா அங்கேயும் நான் போயிருக்க முடியாது. இன்னும் என்ன நடந்திருக்குமோ எனக்கு தெரியாது. அவளும் கூப்பிடலைன்னா திரௌபதிக்கு இன்னும் என்ன நடந்திருக்கும்னு எனக்கு தெரியாது. அப்ப உத்தவர் கேட்டார், அப்படியானால் நீ அழைத்தால்தான் போவாயா? உன்னுடைய பக்தர்களுக்கு நீ என்னதான் செய்வாய்? நான் எல்லா இடங்களிலும் அவர்கள் பக்கத்தில் சாட்சி பூதமாக மட்டுமே என்னால் இருக்க இயலும். சாட்சி பூதமாக இருப்பதனால் என்ன பயன் கிருஷ்ணா என்று உத்தவர் கேட்டார். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல உத்தவர் கேட்ட கேள்வியை உத்தவ கீதைன்னு ஒரு நூலா வந்தது. உத்தவ கீதைன்னு. அங்கே அர்ஜுனன் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் கிருஷ்ணர் பதில் சொன்னார். இங்கே உத்தவர் கேட்ட கேள்விகளுக்கும் கிருஷ்ணர் பதில் சொன்னார். இது உத்தவ கீதைன்னு ஒரு நூலாகவே வந்தது. உத்தவர் கேட்டார், அப்ப சாட்சி பூதமாக நீ இருப்பதனால் என்ன பயன்? என் அருகில் எப்பொழுதும் கிருஷ்ண பரமாத்மா இருந்து கொண்டே இருக்கிறார் என்று யாராவது நினைத்து கொண்டே இருந்தால் அவர்கள் ஒருபோதும் துன்பம் செய்ய மாட்டார்கள், ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார்கள், ஒருபோதும் தவறு செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன். அவர் நிற்கிறார் அப்படின்னு நீ நம்பு.